Chengalpattu மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே பெரும்பேர் கண்டிகை ஊராட்சியில் மரகத பூஞ்சோலையினை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்த அந்த நேரத்தில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. பெரும்பேர் கண்டிகை ஊராட்சியில் பெரும்பேர் மலைக்குன்று அடிவாரத்தில் நிழல் தரும் மரங்கள், பூத்தரும் மரங்கள் மற்றும் மூலிகை தாவரங்கள் உள்ளிட்டவை மரங்களை கொண்டும் மற்றும் நடைபாதை அமைத்தும் மரகத பூஞ்சோலை உருவாக்கப்பட்டது. இந்த மரகத பூஞ்சோலை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். அந்த நேரத்தில் அச்சரப்பாக்கம் ஒன்றிய குழு தலைவர் கே கண்ணன், பெரும்பேர் கண்டிகை ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்ரி சங்கர், ஒன்றிய குழு உறுப்பினர் பார்த்தசாரதி ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்பு கொடுத்து மரகத பூஞ்சோலை திறப்பினை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து மரகத பூஞ்சோலையை பார்வையிட்டு வந்த பெரும்பேர் கண்டிகை ஊராட்சி ஒன்றிய நடுப்பள்ளி மாணவர்கள் பூஞ்சோலையை பார்வையிட்டு கரகங்களை பாதுகாப்பதும் குறித்த உறுதிமொழி எடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் வசந்தா கோகுலக்கண்ணன், ஒன்றிய கவுன்சிலர் பார்த்தசாரதி, பொன்மலர் சிவக்குமார், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.